இன்று மாலை உங்கள் அரிய நேரத்தை எங்களுக்கு தந்து எங்களுடன் கிறிஸ்மஸ் கொண்டாட்டை கொண்டாட்டத்தையும் அதே நேரத்தில் முதலாவது யாழ் பல்கலைக்கழக பழைய மாணவ ஒன்றியத்தின் சிறப்பான ஒரு நிகழ்வில் உங்கள் அரிய நேரத்தை அர்ப்பணித்து எங்களுக்கு தந்து எங்களோடு மகிழ்ந்து கொண்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முதல் கண் வணக்கம். எமது பல்கலைக்கழகம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நாட்டில் நாம் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் நாற்பது ஆண்டு வரை நாம் இங்கே வாழுகின்றோம். ஆனால் இன்றுதான் ஒரு தரமான முளை அரம்பி அரும்பி இருக்கின்றது. இதுவரை காலமும் நமக்கிருந்த கனவுகள் எல்லாவற்றையும் இந்த நாம் Jaffna University Alumni Association U K என்ற மிகவும் பலமான ஒரு பேருடன் கடந்த மாதம் ஆரம்பித்திருக்கும் நடா அவர்களும் சாந்தி அவர்களும் அவர்களோடு இணைந்து அனந்த பதினைந்து பேரும் முன்னின்று ஆரம்பித்திருக்கும் இந்த முளை, இது சாதாரண ஆலமரம் போல அல்ல. நான் எப்பொழுதும் தோட்டம் செய்யறேன், கீரை இருக்குது, கீரை பல்லாயிரக்கணக்கான விதைகளை தரும். அதே மாதிரி இங்கே ஏழாயிரம் பேர் நாம் இருக்கின்றோம். அதில் பலர் எம்மோடு இணைந்து வாழுவார்கள், வளர்வார்கள். தமது சேவையை இங்கு துவங்கி எமது பல்கலைக்கழகத்துக்கு வழங்குவார்கள். நாம் இங்கு கொண்டாட்டங்களை கொண்டாடுவதற்காகவோ அல்லது விளையாட்டுகளை செய்வதற்காகவோ இங்கு அமைப்புகளை ஆரம்பிக்க வேண்டியவர்களாக இருக்கவில்லை. ஆனால் எமது பல்கலைக்கழகமானது கடந்த ஐம்பது வருடமாக எந்த ஒரு தரமான ஒரு பின்னணியும் இல்லாத உலக, அதாவது இன்டர்நேஷனலி இருக்க வேண்டிய ஒரு பெரிய அமைப்பை அமைக்க முடியாமல் ஏதோ ஒரு பின்னழு விசையொன்று இயங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதை எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து தரமான அடித்தளத்தோடு சரியான யாப்போடு இவர்கள் ஒரு அமைப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனை நாம் கடந்த வருடம் பொன்விழா காலத்தில் ஆரம்பிப்போம் என எதிர்பார்த்தோம். ஆனால் ஏதோ ஒரு எமக்கு எவருக்கும் தெரியாத ஒரு பின்னழு விசை அன்று அந்த பொன்விழா அன்று அதனை ஆரம்பிக்க எங்களுக்கு அனுமதி கிடைக்காத நிலையில் வாழ்ந்துட்டோம். பின்னழு விசை என்பது எங்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு ஆரம்பிச்சியோ நீ தலைவனா வரையிலாது, ஆனபடியா இதை இன்றைக்கு செய்யாத என்று யாரோ இழுத்து விட்டுட்டாங்க. அப்போ அதனால் நாங்கள் ஆயிரம் பேர் வந்திருந்த ஒரு கூட்டத்தில் எமது பொதுக்கூட்டம் ஒன்று நடக்க இருக்கிறது என்பதை அறிவிக்காது அதை கடந்து ஒரு மாதம் கழித்து ஐம்பது பேர் நூறு பேரோட ஆரம்பித்து அதற்கான யாப்பை எழுவது எழுதுவதிலிருந்து கூட எந்த ஒரு பொது நோக்கமும் இல்லாமல் ஒரு சிலர் தங்களுக்குள்ளேயே வைத்திருந்து இன்றைக்கு அந்த அமைப்பை தர்மசாசன ஸ்தாபன அமைப்பாக சேரிட்டி கமிஷனில் பதியவன அவர்கள் பதிகிறதுக்கான அப்ளிகேஷனை யாப்பை அப்ரூவ் பண்ணாமையே அனுப்பி இந்த பிரச்சனைகளை அவர்கள் அறிந்தபோது ரிஜெக்ட் பண்ணினதுக்கு பிறகும் போன கிழமையும் கூட எழுதி கொண்டிருக்கிறார்கள், சேரிட்டி கமிஷனுக்கு அப்ளிகேஷன் கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு அதை அப்ரூவ் பண்ணி வர இருக்குது, நீங்கள் எங்களோட வந்து சேருங்கோட. இந்த நிலைமைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சிலராதல் உத்தமமான முறையில் சரியான பரிகாரம் தேடும் விதமாக ஆரம்பித்த ஒரு பெரிய ஒரு விருட்சமான ஒரு மரம்தான் இந்த Jaffna University Alumni Association U K என்பது. இதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சாதாரணமாக நிகழ்வுகளுக்கு வருவதோடு மட்டும் நிற்காமல் அனைவரும் ஒவ்வொருத்தரும் கடுமையான உழைப்பினால தான் அங்கத்தவர்களை சேர்க்கலாம். நாங்கள் எந்த ஒரு அமைப்பை துவங்கினாலும் அந்த அமைப்புக்கு நாம் எவ்வளவு தூரம் நேரத்தை எமது தியாகத்தை செய்ய இருக்க செய்ய இருக்கின்றோம் என்றதிலிருந்தான் அந்த அமைப்பு பெருசாக வளரும். உதாரணத்துக்கு நான் சொல்லுவேன், இந்த விடுதலை அமைப்பானது, அதாவது விருட்சமாக இருந்த விடுதலை அமைப்பானது ஐந்து அல்லது ஆறு பேரோட இயங்கிக்குள்ள என்ற மிக நெருங்கிய நண்பர் கடந்த மாதம் எங்களை விட்டு பிரிந்த ஆனந்தம் அவர்கள் ஐந்து பேரோட மட்டும் அந்த அமைப்பு இருக்கும் காலத்தில், விடுதலை புலிகள் அமைப்பு ஐந்து பேருடன் இருக்கும் அமைப்பு இருக்கும் காலத்தில் த அவர் அந்த வேலையை தான் முன்னின்று செய்தார். ஆனால் நாற்பது ஆண்டுகள் அவர் கடந்த நிலையிலும் தன்னை ஒரு நாளும் அடையாளம் காட்டாமல் வாழ்ந்தார். அதனால் அவருக்கு கொடுத்தார்கள் தேசத்தின் குரல் என்பதல்ல, இவருக்கு அதுக்கு சமமான பட்டம் கொடுக்க வேணும் என தேசத்தின் காற்று என கொடுத்தார். காற்று என அவருக்கு தேசத்தின் காற்று என சிறப்பளித்தார்கள். சென்ற மாதம் அவர் வந்தார். அங்கு கூட அதாவது அவர்கள் ஐந்து பேரோட இருந்தது இவ்வளவு பெரிய ஆலமரமாக வளர்ந்தது. இங்கே பதினைந்து பேரோட துவங்கி இருக்கிறீங்க. நீங்கள் இதிலும் பார்க்க வேகமாக விரைவாக வளருவீர்கள், நிச்சயமாக வளருவீர்கள். ஒவ்வொருத்தரும் வேலை செய்ய வேணும். எந்த ஒரு நிர்வாக அமைப்புக்குள்ள இதுக்குள்ள வர்ற அவர் அத்தனை பேருக்கும் உண்மையாக முதலாவது கேட்க வேணும், ஒரு மணித்தியாலம், ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலம் உங்களால் தானம் செய்ய இயலுமா? அதை மேலதிக அவராக வேலை செய்திருந்தாங்கன்னா அந்த மணித்தியாலத்தை தானம் செய்யக்கூடிய ஆட்கள் மட்டும் நிர்வாகத்துக்கு போங்க. இது குழந்தை பிள்ளையிலிருந்து ஒரு அமைப்பை சிறிய பிள்ளைகளை வளர்ப்பது போல்தான் புது அமைப்பொன்றை வளர்க்கிறது. அதுக்கு நேரமுள்ளவர்கள் மட்டும்தான் பொறுப்பு எடுக்க வேணும். நடந்ததை கவலைக்குரிய விஷயத்தை இன்றைக்கு ஒரு விழா நடக்கிற நாளில் சொல்லுறேன்னு நினைக்காதையோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழக தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக இருந்த சத்திய பொன் சத்தியகீர்த்தி என்பவர் சென்ற மாதம் எம்மை விட்டு பிரிந்து விட்டார். அவர் யாழ் நூலகம் எரிப்பு காலத்தில் கடுமையாக உழைத்து பல்கலைக்கழகத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நிலையில் இருந்தவர். அவற்ற ஃபியூனரலுக்கு கூட இதற்கு முன்னம் அமைப்பை அமைத்தவர்கள் ஒரு பிரதிநிதியை அனுப்பவில்லை. அவற்றை கவலைக்கு மேலே கவலையான விஷயம். அதாவது பொன் சத்தியகீர்த்தி அவர்களது இறுதி நிகழ்வு சென்ற மாதம் நடந்தது. அந்த நிகழ்வுக்கு கூட அவர்கள் அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் ஜாஃப்னா யூகே என்ற அமைப்பை இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி மாதம் அமைத்தவர்கள் தங்களது பிரதிநிதி என ஒரு பிரதிநிதியை கூட அனுப்பவில்லை. அதனை விட நான் அந்த குழுவில் இணைந்து பல மாற்றங்களை செய்வோம் என நான் ஜனவரியிலிருந்து கேட்டேன். முப்பத்தேழு பேரை எடுத்தவர்கள் எங்களை எடுத்தால் எங்களை சொல்லு கேட்க வேண்டி வரும் என எடுக்கவில்லை. ஆனால் சென்ற மாதம் அமெரிக்காவில் இருந்து அதன் செயலாளர் எனக்கு அடிக்கிறார், ஒருக்கா அந்த ஃப்ளவரை நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க கொண்டு. நான் புதிய அமைப்புக்கு பின்னால் முழுவாக நின்று இருந்தாலும் எனது நண்பனுக்கு ஒரு மலர் அஞ்சலி செலுத்துறதுக்கான மலர் வளையத்தை ஓட பண்ண எனக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்து நானே எடுத்து அதை கொண்டு போனான். இவ்வளவு தூரம் நேரம் இல்லாதவர்கள் ஒரு நாளும் பொறுப்பு எடுக்கக்கூடாது. இப்போ எடுத்திருக்கிறவர்கள் அதாவது நடா, சாந்தி, மனோ மூவரும் முன்னணியில் நின்று செயற்படுகிறார்கள். அதேபோல் அவர்களுக்கு பின்னால் இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவர்கள் அடுத்த வருடம் இந்த நிகழ்வை குறைந்தது அஞ்சூறு பேர்களோடு நடத்துவார்கள் என நான் அறுதியிட்டு சொல்லுகிறேன். நிச்சயமாக அஞ்சூறு பேரோட நடத்துவார்கள் என்பதை இது எல்லாம் எங்கள் கையில் தான் இருக்கின்றது. இதில் வேலை செய்ய வலிக்கிறார் அத்தனை பேரும் தயவு செய்து அர்ப்பணிப்போடு குறைந்தது மூன்று கிழமையா மூன்று மணித்தியாலமாதல் ஒரு கிழமையில் உங்களால் தியாகம் செய்ய இயலுமென்னா மட்டும் நிர்வாகத்துக்குள்ள போங்க. நாங்கள் தயவு செய்து இன்றொரு நல்ல நிகழ்வை நான் இப்படி ஒரு வில்லங்கமான கதை கதைக்கிறேன்னு நினைக்காதீங்கோ. நான் உண்மையில் இவ அப்படி உங்களை எந்த வழியிலும் மன துயரம் வரக்கூடியதாகவோ அல்லது இதிலிருந்து வராமல் இருப்பவர்களுக்கு மன துயரம் வருவதற்காகவோ கதைக்கவில்லை. எங்களது பல்கலைக்கழகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவ பீடம் அங்கிருந்த கலைப்பீ கலைப்பீடத்தை விட, அதாவது ஃபைன் ஆர்ட்ஸ் இவைகள் இவற்றில் போட்ட முதலீடுகள் தான், அதில் வளர்த்த வைத்தியர்கள் தான் இன்று உலகம் முழுக்க நமக்கு வைத்தியத்துக்கு துணையாக இருந்தார்கள். நாட்டில் நடந்த அத்தனை போராட்டத்துக்கும் பின்னால் பல உயிர்களை காப்பதற்கு அந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம்தான் தூணாயிருந்தது. அதே போல் அதாவது கலை அதாவது கலைப்பிரிவு அதாவது ஃபைன் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி என்று இருக்குது இப்போ, அதுதான் உலகம் முழுக்க எங்களுக்கான கலையையும் கலாச்சாரத்தையும் வளர்க்கின்றது. இதை விட தமிழ் டிபார்ட்மெண்ட், தமிழ் யூனிவர்சிட்டி தான் உலகம் முழுக்க தமிழை படிப்பிக்கிறதுக்கு ஆசிரியர்கள் கொடுக்கின்றது. இவ்வளவு அடித்தளத்தை எல்லாம் இட்டு உலகம் முழுக்க எமது கலை கலாச்சாரம் வைத்தியம் என்று எல்லாத்தையும் தாங்கி நின்று வளர்க்கிற நிலைமையில நாங்கள் இருந்தாலும் எங்கள்கிட்ட இருந்து வெளியில இருந்து நாங்கள் புலம்பெயர் மாணவர்களாக இருக்கிற எங்கள்கிட்ட இருந்து பல்கலைக்கழகத்துக்கு மாற்றுதவியாக எதுவுமே ஒழுங்கான கட்டுமானத்தோடு இருந்து ஆரம்பித்து இதுவரையும் செய்யவும் இல்லை, கிடைக்கவும் இல்லை. ஒன்லி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் மட்டும் ஒரு சின்ன அமைப்பொண்டு எழுபத்தைந்து பேரோட இருக்கின்றது. ஆனால் நாம் இந்த வருடம் இப்போ ஆரம்பித்திருக்கிற இந்த அமைப்பானது அடுத்த வருடத்துக்கிடையிலே பல விடயங்களில் முன்னேற முடியும் என நான் கருதுகிறேன். நிச்சயமாக அதுக்கு ஒவ்வொருத்தரும் உழைப்போம் என உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உறுதி எடுக்கிறது என்பது எங்களுக்காக செய்வதல்ல, எமது மா எம்மை வளர்த்த கல்வி தாய்க்கு நாம் செய்யும் ஒரு சிறிய கடன். அதற்காக அனைவரையும் முதல் இங்கே ஏழாயிரம் பேர் இருக்கிறோம், கடைசி எழுநூறு பேர் என்ன நாங்கள் இந்த வருஷத்தில் சேர்க்கணும் என உறுதி எடுங்கோம். அதுக்கு உங்களால் இயலும். நாளாந்தம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணுமெண்டா, எனக்கு தெரிஞ்ச பேட்மிண்டரும் அதுக்கு தக்க மாதிரி இவர்கள் செய்திருக்கிறார்கள். மிகவும் முக்கியமானது ஒரு பவுன் தான் ஒரு மாதத்துக்கு மெம்பர்ஷிப் காசு. எங்களை ஒருத்தருக்கும் ஒரு பவுன் ஒரு மாதம் எங்களோட பல்கலைக்கழகத்துக்காக கொடுத்து மெம்பராக இயலாமல் இருக்கிறோமா? அதை விட முக்கியமானது வருடா வருடம் நிர்வாக சபை மாத்திர என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு அடிப்படை பண்புகள் அதுக்குள்ளே இருக்கு. இதனை விட மூன்றாவதாக ஐரோப்பிய கண்டத்தில் உள்ள லண்டனிலும் ஐரோப்பாவில் உள்ள அத்தனை பேரும் இதுக்குள்ள மெம்பராக சேரலாம் என்ற அடுத்த கட்டமும் இருக்கின்றது. இப்படி பல அடிப்படை பண்புகள் இந்த Jaffna University Alumni Association U K என்ற அமைப்பு அந்த அமைப்பு உள்வாங்கி இருக்கிறது. இதனை மிகவும் கச்சிதமாக நடாவும் சாந்தியும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எமது வாழ்த்துக்கள். எமது உதவி எப்பவும் இருக்கும் அவர்களுக்கு. இதனை நிறைவேற்றுவதற்கு நாம் எல்லோரும் உறுதுணையாக இருப்போம் என கூறி அனைவரும், அதாவது பழைய அமைப்பொன்றை துவங்கி சேரிட்டி ரிஜிஸ்டர் பண்ண இல்லாமல் போனவர்கள் முதலாவது செய்திருக்க வேண்டியது இஜிஎம் கால் பண்ணியிருக்க வேணும். அதை கால் பண்ண தவறினார்கள். அவர்களும் கூட இதில் வந்து இணைய வேணும் என நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி அண்ணா.